வணக்கம். நான் தென்னாடு மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் கணேஷ்தேவர் பேசுகிறேன். நமது உறவினர் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள பேரூர் கிராமத்தைச் சேர்ந்த மருதுபாண்டி மற்றும் நெல்லை மாவட்டம் கார்த்திக் மற்றும் 3 பேரை நெல்லை மாவட்ட எஸ்பியினுடைய தனிப்படை கைது செய்துள்ளதாக சற்று நேரத்துக்கு முன்பாக எனக்கு தகவல் தெரிந்தது. அவர்கள் தவறு செய்யும் பட்சத்தில் காவல்துறை தாராளமாக நடவடிக்கை எடுக்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. அதே நேரத்தில் ஒரு சில தவறுகள் செய்து இப்பொழுது திருந்தி வாழ்கின்ற அப்பாவி இளைஞர்களை கைது செய்து அவர்களை கையை உடைப்பது, காலை உடைப்பது போன்ற செயல்களில் காவல்துறை ஈடுபடுமானால் நிச்சயமாக நெல்லை மாவட்டத்தில் உள்ள உறவினர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம். காவல்துறைக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வதெல்லாம், நீங்கள் தாராளமாக தவறு செய்தால் கைது செய்யுங்கள், நீதிமன்றத்தின் முன்பாக நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. அதே வேளையில் நீங்கள் தவறான பாதையில் ஜாதி உணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று சொல்லி நினைத்தால் நிச்சயமாக தென்னாடு மக்கள் கட்சி மட்டுமல்ல, அனைத்து தேவர் அமைப்புகளும் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என்ற நேரத்தில் கூறிக்கொண்டு, மனித உரிமை மீறல் செயல் நடக்கக்கூடாது. அப்படி மீறி நடந்தால் நாங்கள் நிச்சயம் காவல்துறையை ஏற்று நாங்கள் நிச்சயமாக நாங்கள் போராட்ட களத்திற்கு தயாராவோம் என்று கூறிக்கொண்டு உறவினர்கள் அனைவரும் அந்த அப்பாவி 3 இளைஞர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.